ஸோ அவங்க யாருக்குமே சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் இல்லை, பேசாமல் போய் தூங்குங்கடி போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப டயர்டாக வந்திருக்குதுங்க. அதனால் போயிட்டு குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். வயசுக்கு மட்டும் ரொம்ப பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு கோயிலில் சாப்பாடு வாங்கினா இல்லையா, அதை சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கா. ஓ பார்த்தீங்கன்னா ஸ்ரீக்கும் வைஷுக்கும் வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்குமே இது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம குழந்தைங்கிட்ட இந்த மாதிரிலாம் குட்டி குட்டி சர்ப்ரைஸ் பண்ணும்போது அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டு தான் இது. வெயிட் பண்ணுங்கள். நான் பண்ணிடுறேன். Welcome back to JegaVaishu channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி JegaVaishu channel மணி இப்போ கரெக்டாக வந்து இன்றைக்கி வந்து என்ன கிழமை, இன்றைக்கி வியாழக்கிழமை. கரெக்டாக வியாழக்கிழமை, ஐயோ நாள் கிழமையே தெரியல. ஸோ இன்றைக்கான vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்ரீக்கும் வைஷுக்கும் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு ரொம்ப நான் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். பட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. பெருசாலாம் இல்லை, என்னால் என்ன முடியுமோ. ஏன் அங்கே பிளிங்க் ஆகிட்டே இருக்குன்னு தெரியல. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டு வச்சாச்சு. ஐயோ கண்ணு ஓவராக கூசுதே, ஃபேஸ் தெரியுதா? பார்த்தீங்கன்னா இப்போ போய் சிக்கன் எடுத்து வந்து வைஷுவும் ஸ்ரீயும் போய் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தேன். நேராக அவங்கள வந்து கிளாஸ் அனுப்பிட்டேன். பாப்பாவையும் அவங்க ஸ்ரீயையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் வந்துட்டு வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ் அண்ட் பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் கிளாஸ் அனுப்பிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து மேக்ஸ் கிளாஸ். இன்றைக்கி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேக்ஸ் கிளாஸ். அது மேக்ஸ் முடிச்ச உடனே பக்கத்துலேயே வந்து டான்ஸ் கிளாஸ் இருக்குது. அவங்க அதை முடிச்சுட்டு அங்கே வந்து போகிறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான vlog வந்து வைஷு ஸ்ரீ வர்றதுக்குள்ளே சிக்கன் பிரியாணி பண்ணலான்னு பார்த்தேன். வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பிரியாணி பண்ணலை. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சிக்கன் கிரேவி பண்ணிடலாம். இப்போதைக்கு வந்து கிரேவி பண்ணி வச்சுட்டு சாப்பாடு இருக்கு, கொஞ்சம் ரசம் வச்சுட்டு கேக்கெல்லாம் வாங்கி ரெடியாக நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு பாப்பாங்க வந்த உடனே ஒரே சர்ப்ரைஸ் பண்ணிவிட்டு அவங்க ஏன்னா குட்டி குட்டி சந்தோஷங்கள் தான் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏதோ விஷயம் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்க ஏதாவது வந்து பண்ண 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 தான் அவங்களுக்கு நிறைய விஷயம் யோசிப்பாங்க. அதுக்கெல்லாம் நமக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி பண்ணிடலான்ட்டு ஸ்ரீ யாரு ஸ்ரீ யாருன்னே ஒரே டாபிக் போயிட்டுருக்கு. ஒருத்தவங்க வீட்டில் நடக்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க. ஓகே தான், நம்ம எல்லா விஷயங்களும் போடுறீங்க. அப்போ நான் அப்போ கேட்டால் நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறேன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க. என்னன்னே தெரியாது பாவம். இங்கேருந்து மதியம் சாயந்தரம் போகும்போதே சாப்பாடு கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டேன். சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்புறம் ஆப்பிள் ஒன்று கட் பண்ணி கொண்டு போயிட்டேன். ரெண்டு பேர்த்துக்கும் ஆப்பிள். இன்னைக்கு மதியம் கொஞ்சம் நல்லா தூங்கினேங்க, எதை பற்றியும் யோசிக்காமல் தூங்கினேன். நம்ம என்னுடைய லைஃப்பில் நிறைய பேர் இப்போ எனக்கு எல்லாமே புதுசாக சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வந்திருக்காங்க. நம்மளை பற்றி சில விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியறதுக்கு இல்லை. அதனால் வந்துட்டு சில விஷயங்கள்லாம் ஸ்டார்டிங்லேருந்தே பேசிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு உங்ககிட்ட, பட் டைம் இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ மணி கரெக்டாக எப்படியும் ஒரு 6 மணி கிட்ட இருக்கும். அவங்க 8 மணிக்கு போய் பிள்ளைங்களை போய் கூப்பிடணும். அதுக்குள்ளே இங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கு போட்டு எல்லாமே இன்றைக்கி ரெடி பண்ணணும். பச்சை மிளகா போட்டோம் இல்லைங்களா, அதான் அந்த சவுண்டு, பச்சை மிளகாவுக்கு வந்த சவுண்டு. ஓகே, நீங்களும் பயந்துட்டீங்களா?
ஸோ அவங்களுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கான இப்போ ஃபோனை கட் பண்ணிக்கிறேன். அவங்க வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும்.
Again, again, ready, five. ஃபர்ஸ்ட்லேருந்து ரெடி, ஃபைவ். ஃபர்ஸ்ட்லேருந்து க்ளோஸ் அப் அட்வர்டைஸ்மெண்ட் இது. Ready, 5, 6, 7, 8, 1, 2, 3, 4. Again, ready, 5, 6, 7, 8, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 1, 2, 1, 2, 3, 4.
எது வேணும்? இதா? வாங்குங்க. தளிக்கா அது நல்லா இருக்குமா? ஆ, அதில் ஒன்று எடுத்து தர சொல்லு. பாப்பாங்களுக்கு பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கும்போது கோயிலில் வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்கள அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்கள பிரசாதம் வாங்கி வச்சுட்டு, இதெல்லாம் கிடைக்க நம்மளாம் புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. போகும்போது அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது கூட்டமே இல்லாதனால அவங்களும் வாங்கிட்டு அப்படியே எனக்கும் பார்த்திங்கன்னா நான் எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்தேன். மொத்தம் 3 தட்டு ஆல்ரெடி வீட்டில் வேறு சமைச்சு வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா வைஷு ஸ்ரீயும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். வரும்போது இருந்து ஒரே இது என்னென்னா, அம்மா இன்னைக்கு என்னம்மா சர்ப்ரைஸ் பண்ணீங்க, அம்மா இன்னைக்கு என்னம்மா சர்ப்ரைஸ், என்னம்மா சர்ப்ரைஸ்ன்னுட்டு இந்த நாய் கூட பார்த்திங்கன்னா என்னம்மா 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 அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்குது. ஸோ அவங்க யாருக்குமே சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் இல்லை, பேசாமல் போய் தூங்குங்கடி போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப டயர்டாக வந்திருக்குதுங்க. அதனால் போயிட்டு குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். வயசுக்கு மட்டும் ரொம்ப பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு கோயிலில் சாப்பாடு வாங்கினா இல்லையா, அதை சாப்பிட்டு வந்து உக்காந்துட்ருக்கா. ஐயோ, நான் வேறு சிக்கன்லாம் பண்ணி வச்சிட்டேன். இப்போ சொல்லவும் முடியாமல் பிள்ளைய திங்கவும் வேணான்னு சொல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ அது சாப்பிட்டுட்ருக்கு. அதுக்கப்புறம் இதை போய் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து வச்சு கேக்கை வெட்டி கதம் கதம். வீட்டில் வேறு சமைச்சு வச்சுருக்கேன். இவங்க வேறு கோயில் சாப்பாடு வேறு கொடுத்துட்டேன். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து இதை வேறு சாப்பிட்டுட்ருக்கு. நான் வீட்டில் வேறு சிக்கன் சமைச்சு வச்சுட்டேன். அது போக கேக்கெல்லாம் இருக்குது. இதுங்களுக்கு எதுவுமே தெரியல. இதுங்களை சாப்பிட வேணான்னு சொல்லவும் மனசு வரல. ஏன்னா பசியோடு வந்திருக்குதுங்களா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி சாப்பிடு, முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயசு பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்ருக்கு. ஸ்ரீ வந்து குளிக்க போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவள் வந்ததுக்கப்புறம் இவ குளிக்க போயிட்டானா, அதுக்கப்புறம் சேர்ந்து நாங்களும் கேக் வெட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பிளான் பண்ணிகிட்டு இருந்தா. கடைசியில் நடந்தது நீங்களே பாருங்களேன் அந்த கூத்தை. இந்த கேக் உள்ளே இருக்கிறது, ஏன்னா இது ஃப்ரிட்ஜ் இப்போ தான் நம்ம வாங்கியிருக்கோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்னும் அதை யாருமே ஓப்பன் பண்ணி பார்க்கல, அதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். Good morning Sri.
Good மார்னிங்மா.
Vaishu good morning. பாய் சொல். ஏய் குட் மார்னிங் சொன்னேன். நேற்று சர்ப்ரைஸ் பண்ணுறன்ற பேரில் எனக்கு தான் இவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாளுங்க. நான் சொல்கிறேன் ஒரு கதையை. நேற்று பண்ண சாதம் பாருங்கள், எவ்வளோ ஆசை ஆசையாக பண்ணி வச்சேன் தெரியுங்களா? எல்லாமே வாங்கி வச்சேன். நேற்று என்னடா ஆச்சு? யாருனால நேற்று எல்லாம் கெட்டு போச்சு?
டெட்டால் எங்க?
உங்ககிட்ட தான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன்.
அவர்கிட்ட தானே கேட்டுருக்குமா?
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஏன்னா இதுக்கு காரணமே இவங்க தான். இங்கே வா. நேற்று என்ன பண்ண?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? யார் வீட்டு போய் சாப்பிட்ட?
அத்தை வீட்டில்.
வெளியே வந்து பேசு, பாத்ரூம் வந்து பேச.
அத்தை வீட்டில் சாப்பிட்டேன்.
அத்தை வீட்டில் போய் சாப்பிட்டேன். இங்கே என்ன நடந்துச்சு? சர்ப்ரைஸ் நான் பண்ணலான்ட்டு இருந்தேன்.
ஓஹோ.
ஸ்ரீ, என்ன
ம்.
ஏன் சோறு?
நடந்ததுன்னு இப்போ நீ சொல்கிற, சொல்லுங்க.
இவ பக்கத்து வீட்டுக்கு சாப்பிட போயிட்டா.
ம்
நாம வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அவளை கூப்பிட்டா அவ இல்லைன்ட்டு அண்ணா விட்டு சொல்ல விட்டா.
ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம கடைக்கு போயிட்டு வந்துட்டு, கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமும் இவ வரல.
ம்
இங்கே வெளில போய் கத்துனதுக்கப்புறம் வந்தா.
ம்
அதனால
அதனால் எதுவுமே இல்லாமல் நைட் அவங்க அங்கே சாப்பிட்டாங்க. நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம போய் படுத்துட்டோம்.
இங்கே
இந்த இதுங்களுக்கெல்லாம் நம்ம சர்ப்ரைஸ்ன்னு இந்த வெங்காயமே பண்ணவே கூடாதுங்க. எப்படி இருக்கும் தெரியுமா? அவ்வளோ அவ்வளோ பிளான் பண்ணி எப்படி இருக்கும்?
என்ன பண்ணனா என்னால கெட்டு போச்சா?
நீ இல்லை, வா, எந்திரிச்சு வா, வந்து பாரு. பார்த்துருப்பே காலையிலேயே வந்து. ஆ பாரு.
தப்பு யார் மேலே? ஆ,
அப்புறம் ஒரு வாய் தாம்மா சாப்பிட்டேன்.
அது ஒத்து. தப்பு யார் மேலே? ஆ,
அப்புறம் ஒரு வாய் தாம்மா சாப்பிட்டேன்.
அது ஒத்துக்கோ. தப்பு யார் மேலே? தப்ப ஒத்துக்கிறவன் தான் பெரிய மனுஷன். நீ வந்துட்டு பெரிய மனுஷனா இரு. ஆ,
ஐயோ, இவ்வளோடது தப்பு தப்பு.
யாரோடதுடா? உன்னோடதா? வேர்மே போடுறாளோ?
வீடியோ வேணா இது பண்ணி பார்க்குறியா? சொல்லிட்டு போகிறாங்க.
சரி, இங்கே பாரு, அவ பங்கு அவன் வீடு கூட்டி விட்டுட்டா. நீ போய் வீடு தொடச்சுடு போ. தொட போ, வீடு தொட போ. 6 மணிக்கு இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சேட் இருக்குல்லடா, அந்த சேட்டெல்லாம் வச்சு இன்றைக்கி உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அந்த கேக்கு மேலே எவ்வளோது கை வைங்க, கையை வெட்டுறேன் நான். எவ்வளோக்கும் கேக் கிடையாது. டீ வச்சு தரேன். கேக்கு மேலே எவ்வளோ கை வச்சிடாதீங்க. இதுங்க கெட்ட கேட்டுக்கு இதுங்களுக்கு போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் இதுங்க கேட்குறதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். கேட்குறதெல்லாம்
நான் வெறும் பால்கோவா தான் கேட்டேன்.
உனக்கு வேணுங்க தான் அங்கே வாங்கிக்கணும் சொன்னா இல்லையா? ஆனால் அங்கே எதுவுமே நல்லா இல்லை, தெரிஞ்சதை நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தோன்னா வாங்கிட்டு இருந்தோம். அங்கே டேஸ்ட்டே நல்லாவே இல்லை அந்த கடையில். இன்னைக்கு நம்ம வீட்டு கோலத்தை காட்டுறேன். இன்னைக்கு ஃப்ரைடே. இன்னைக்கு எங்கள் வீட்டு கோலத்தை பாருங்கள், நல்லா இருக்கா? வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபுல்லும் அந்த கல் போட்டாங்க. இப்போ பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. நம்ம வீட்டு கீழே மட்டும் அந்த இறக்கத்தில் மட்டும் போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. புஸ்வானமாகி போச்சுங்க. கடுப்பாக இருக்குதுங்க. இப்போ தொடப்போம். இங்கே வாங்க, பக்கெட் கொண்டு போய் கிட்ட வச்சு பண்ணு வயசு. தப்பு வயசு. ஒரு விஷயம் கற்றுக்கும் போது தண்ணி ஒரு அரை பக்கெட் தண்ணி வச்சுக்கோ வயசு. அந்த லிக்விட் ஊற்றிக்க வயசு. போ வயசு.
ஊற்றி
டெட்டால் இருக்குது, டெட்டால் இருக்கா வச்சு தொடச்சி விடு போ.
இல்லைம்மா, இது ஃபுல்லாக தொடச்சிட்டேன்னா நான் மண்டே அங்கே போய் இது பண்ணிட்டு.